Chingala chingala chinga hingala happa hikinaka chikinaka hikinaka chikinaka chingala chingala chinga hingala happa hikinaka chikinaka hikinaka chikinaka chingala chingala chinga hingala hippa hikinaka chikinaka hikinaka chikinaka chingala chingala chinga hingala hippa hikinaka chikinaka hikinaka chikinaka. Chikili chikili chiki humbi chippi hukunaka chikinaka hukunaka chikinaka chikili chikili chiki humbi chippi hukunaka chikinaka hukunaka chikinaka chikili chikili chiki humbi chippi hukunaka chikinaka hukunaka chikinaka chikili chikili chiki humbi chippi hukunaka chikinaka hukunaka chikinaka.
<laughs> Hikanaka shinga hipa huachaka hipa sipi.
ஐயோ, என்ன செய்வேன்? நாகர் தலைவர் நல்ல விருந்து, இவனை கொன்று சாப்பிட வேண்டியதுதான் என்று சொல்கிறாரே.
முச்சிக்கி மொக்கா கலிக்கா பிச்சா. ஓ சிப்பி சிப்பி சிப்பி, என்ன உனக்கு எங்கள் மொழி தெரியுமா?
ஹிக்கி நாக்கி சிப்பி சிப்பி சிக்கிலி சிப்பா சிப்பா ஹுவா. நாகர் தலைவரே வணக்கம். நாகர் மொழியை நான் நன்றாகவே பேசுவேன். நீங்கள் பேசுவது எனக்கு புரிகிறது.
நீ யார்?
என் பெயர் சாதுவன். நான் காவிரிப்பூம்பட்டினம் எனும் அழகிய பட்டணத்தின் பெரும் வணிகன்.
ஓ, அப்படியா?
ஆனால் என் செல்வம் யாவையும் பகட்டு வாழ்க்கையால் தொலைத்து விட்டேன். பிறகு என் அருமை மனைவி ஆதிரையை அந்நகரில் விட்டுவிட்டு இழந்த செல்வத்தை மீண்டும் தேடுவதற்கு கப்பலில் அயல் நாட்டுக்கு பயணம் மேற்கொண்டிருந்தேன்.
ஓ, அப்படியா? பலே பலே, தைரியசாலிதான்.
ஆனால் கப்பல் புயலில் சிக்கியது. கப்பல் சிதைந்து கடலில் மூழ்கியது. நான் பல நாள்கள் கடலில் மரக்கட்டையை பற்றி கொண்டு மிதந்தேன்.
அப்படித்தான் இங்கு வந்து சேர்ந்தீர்கள் போலிருக்கிறது. இது போன்று வந்தவர்கள் பலரை நாம் பிடித்திருக்கிறோம்.
அவர்களை நாங்கள் சாப்பிட்டும் இருக்கிறோம்.
மனிதர் யாவும் ஓர் இனத்தவர். அப்படி இருக்கையில் ஒரு மனிதனை கொன்று அவன் இறைச்சியை தின்பது மிகவும் கொடூரமான செயல். எங்கள் நாட்டில் மக்கள் மனித உயிரை போற்றி வாழ்கின்றனர். மற்றவர்களின் உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுக்கின்றனர்.
அம்மா, பால்.
ஐயா சாதுவரே, முதலில் இளைப்பாருங்கள், பால் அருந்துங்கள். விரைவில் உணவு தயாராகிவிடும்.
மிகவும் நன்றி தலைவியாரே.